பொதுவாக தமிழர்கள் எப்பொழுதும் அறிவு சார்ந்தவர்கள். சங்ககால தமிழர்கள் மட்டுமல்ல, பின்னால் எத்தனையோ மதங்கள் இங்கே வந்தன, எத்தனையோ மொழி பேசுகள் வந்தார்கள். இருந்தாலும் அடிப்படையாக எல்லா தமிழனும் அறிவுக்கு தன்னுடைய முதலிடத்தை கொடுக்கிறவன். எனவே அந்த அறிவுள்ள தமிழ் இனம் நாம் கொண்டாடுகிற இந்த பண்டிகையின் பின்னாடி இருக்கிற சொல்லப்படுகிற இந்த கதைக்கு தொடர்பில்லை என்ற ஒரு கருத்தை புரிந்து கொண்டாவது நீங்கள் பண்டிகையை கொண்டாடுங்கள். சங்ககால தமிழர்கள் இயற்கையை வணங்கினார்கள், இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். சங்க காலத்தில் நிலத்துக்கு ஒரு தெய்வம் இருந்தது.
சூரிய வழிபாடு தான் முதல்.
ஆமாம், சூரிய வழிபாடு தொன்று தொட்டு இருக்கிறது. அதுபோக நிலத்து குறிஞ்சிக்கு ஒரு முருகன் என்றும், முல்லைக்கு திருமால் என்றும், அப்படி நம்முடைய மருத நிலத்துக்கு வேந்தன் என்றும் தெய்வங்கள் இருந்தன. தீபாவளி என்பது திருமாலுடைய அவதாரத்தை தொடர்புடைய கதையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் எந்த ஆழ்வார் பாசுரங்களிலும் நம் தமிழருடைய தமிழ் வேதம், திராவிட வேதம் என்று சொல்லுகிற ஆழ்வார்கள் யாரும் திருமாலை பாடியிருக்கிறார்கள், ராமனை பாடியிருக்கிறார். ஆனால் இந்த குறிப்பு இல்லை. இது முழுக்க முழுக்க ஒரு 400 ஆண்டுகள். அது நான் சொன்னது போல தமிழர்கள் ஏதேனும் ஒரு புதிய ஒன்றை வந்தால் அதை அப்படியே கப்பன் பிடித்துக் கொள்வார். புதியன கண்டதும் விடுவரோ புதுமை பார்ப்பார் என்று கம்பன் சொன்னதை போல இன்றைக்கு கூட ஏதாவது ஒரு புதிய அறிவியல் கருவி வந்தால் அதையோடு தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள் அல்லவா? அதை போல. எனவே தீப ஒளி திருநாள் என்பது அது ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பு திருமலை நாயக்கர் மதுரை மாநகரை விழாக்கோலம் பூண வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாதத்திலும் கொண்டு வந்தார். ஆனால் இந்த தீபாவளி என்பது வட இந்தியாவில், அதுவும் வட இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற சமணர்கள், சமணர்கள் தான் இந்த தீபாவளியை முதலில் கொண்டாடினார்கள். நான்காவது தீர்த்தங்கரான மகாவீரர் பவபுரி என்று இன்றும் இருக்கு அந்த ஊரில். அவர் எங்கே உட்கார்ந்து அந்த 2 நாள் தியானம் இருந்து அவர் முக்தி அடைந்த அந்த இரவு தான் அவர்களுக்கு தீபாவளி. அரசன் வந்து ஒரு போருக்கு போறான்னு வச்சுக்கோங்க, அந்த போர்ல வெற்றி பெற்றான்னா அந்த போர் வீரர்கள் எல்லாம் கொடுத்துட்டு சுத்தி போர் வீரர்கள் இருப்பார்கள், எல்லோருக்கும் மது கொடுப்பான், இவனும் மது அவர்களோடு சேர்ந்து மது அருந்தி அவர்கள் கை கோர்த்து கொண்டு ஆடி மகிழ்வார்கள் தான் நம்மகிட்ட இருக்கு. ஆனால் இப்படி இலக்கு வைத்துக் கொண்டு 40 கோடி 50 கோடி அப்படி இல்லாம ஒரு அதை ஒரு பழக்கமாக அந்த எந்த பாடலிலும் 2580 பாட்டில் சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டில் கூட ஒருவன் குடித்து விட்டு பிற பெண்ணோடு தவறாக நடந்தான், பிறரை கொலை செய்தான், பிறருக்கு துன்பம் செய்தான் என்கிற பதிவே இல்லை. ஒரு திரைப்படமாகவே வந்தது. இந்த மன்னாதி மன்னன் என்ற திரைப்படமாக வந்தது. அந்த படம் என்னவென்றால், ஒரு சோழ நாட்டு இளவரசியை சேர மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருப்பார்கள். இப்பொழுது நாம் தீபாவளிக்கு அழைக்கிறார்கள் அல்லவா, அதுபோல ஆடி பெருக்குக்கு பெண்களை அழைப்பது வழக்கம். ஆடி பெருக்குக்கு முதல் ஆடி இரண்டாம் ஆடின்னு அழைப்பார்கள்.
ஆடிப்பெருக்கு திருவிழாவே பார்த்தீங்கன்னா காவிரி கரையோர பகுதிகளில் மிகப்பெரிய திருவிழா நடக்கும்.
அப்ப இதுல என்னன்னா, அப்படி சேரன் இல்லைங்க, சேரன் வந்து மாமனார் வீட்டுக்கு ஆடிப்பெருக்கு வந்திருக்கிறான். மேடையில் இருக்கிறார்கள், அந்த இளைஞர்கள் எல்லாம் ஆடிப்பெருக்கிலே குதித்து விளையாடுகிறார்கள். அப்பொழுது இந்த சேரன் நானும் குதிக்கிறேன் என்று குதிக்கிறான். காவிரி வெள்ளம் அவனை அடித்து சென்று விடுகிறது.
குஜராத் போன்ற மாநிலங்களிலே சமணர்கள் அந்த தீபாவளிக்கு முதல் நாளோடு முதல் ஆண்டு முடிந்துவிடும். தீபாவளி என்று அவர்கள் ஆண்டினுடைய கணக்கினுடைய முதல் ஆண்டை வைத்திருக்கிறார்கள். காரணம், மகாவீரருடைய முக்தி அடைந்தது நாள் தான் அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டின் வரலாறு தொடக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதனால வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் நீங்க சொல்வதை போல இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகிலே தமிழர்கள் வாழ்கிற எல்லா நாடுகளிலும் கூட அது இந்த தீபாவளி என்பது தமிழர்களுக்கு எப்பொழுதுமே கொண்டாட்டத்தில் ரொம்ப விருப்பம்.
மாற்று கருத்து இருந்தாலும் மகிழ்வித்து மகிழ்வதில் இணைந்து இணைந்து இருக்கு.
இணைந்து இருக்கிறார்கள்.
அந்த ஒரு நிலைப்பாடு தான்.
அதாவது நீங்க மகிழ வேண்டும், மகிழ்வாக இருப்பதற்கு ஒரு காரணம் வேண்டும். அந்த காரணம் எல்லாம் சரிதான். ஆனால் நாம் இந்த நாளை எது குறித்து கொண்டாடுகிறோம் என்கிற அடிப்படை புரிதல் வேண்டும். தீபாவளியை கொண்டாட வேண்டாம் வேண்டும் என்று சொல்லவில்லை, இதை கொண்டாடுங்கள். ஆனால் இந்த நாள் எது குறித்து வந்தது? இது 5000 ஆண்டு ஒரு நாகரிகம் பண்பாடும் உள்ள ஒரு இனத்திற்கும் இந்த பண்டிகைக்கும் தொடர்பு இருக்கிறதா? ஒரு மனித வாழ்க்கையில் செல்வமும் பொருளாதாரமும் வளமையும் கூட கூட கொண்டாட்டங்கள் பெருகும். கொண்டாட்டங்களை கொண்டாடுகிறவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்த படிநிலையில் இருக்கிற பொழுது எப்பொழுது மனிதன் தன்னை விட மேலே இருக்கிறவனை போல் தான் செய்ய வேண்டும் என்று நினைப்பான். தன்னை விட பொருளாதாரத்திலும் பதவியிலும் வாழ்க்கை தரத்திலும் மேலே உள்ளவனை பார்த்து அவனை பார்த்து தான் தான் செய்ய வேண்டும் என்று நினைப்பான். இருசக்கர வண்டி வைத்திருக்கிறவன் கார் வாங்க வேண்டும் நினைக்கிறான். அதே மாதிரி அந்த கார் வைத்திருக்கிறவன் என்னென்ன கொண்டாட்டங்களை செய்கிறானோ அவனை போல் நாமும் செய்து அவனுக்கு நான் சமம் என்று நிரூபிக்க விரும்புகிறான். காரணம், சங்ககால தமிழர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை 9 நாளி உடுப்பது இரண்டேன்னு சொன்னான். ரெண்டே விட தான், கீழே ஒரு வேட்டி மேலே ஒரு துண்டு தான் போடுவான். நீங்க பார்த்தீங்கன்னா பழைய சங்க காலத்துல ஆனால் சங்க காலத்தில் சட்டையும் இருந்தது.
சங்க காலத்தில் சட்டம் இருந்தது,
சட்டை இருந்தது. அதுக்கு நமக்கு பேரே மெய்ப்பைன்னு பேரு.
ஓ,
மெய்ப்பைங்கிறது சிலப்பதிகாரத்திலே வருது. அது வந்து இப்போ வந்து ஒரு அரசனை பார்க்க போகிற போது, ஒரு திருவிழாவுக்கு போகிற போது, அந்த மாதிரி இப்போ இன்னைக்கு வந்து இன்றைக்கு பார்த்தீர்களானால் நீதிபதி நீதிமன்றத்துக்கு போகும்போது சில பேர் கோர்ட்டு போவாங்க. நீங்க ஆட்சி பணியாளர்கள் சாதாரணமாக இருப்பாங்க. மற்ற இடத்துல எங்கேயாவது ஒரு பெரிய ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ வந்தாரா என்ன செய்யறாங்க, ஒரு கோட்டு போட்டு போறாங்களே. அது மாதிரி இப்போ சிலப்பதிகாரத்தை என்ன வருதுன்னா, இந்த பொற்கொள்ளன் அரசனை பார்க்க போறான், அப்போ அந்த மெய்ப்பை போட்டு போனான்னு இருக்குதுல.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். தீப ஒளி திருநாள் நெருங்கி வரும் வேளையில் சங்க காலத்தில் திருவிழாக்கள் பண்டிகைகள் எப்படியெல்லாம் இருந்தன, திருவிழாக்கள் பண்டிகைகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான இதுவரை அறிந்திராத பல தகவல்களை நமக்காக கூற காத்து கொண்டிருக்கிறார் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் முதல் பதிவாளர் சட்ட பேராசிரியர் முனைவர் முத்துவேலு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
மகிழ்ச்சி, நன்றாக இருக்கிறேன்.
சங்ககால இலக்கியங்கள், சங்ககால பழக்க வழக்கங்கள், சங்க காலத்திலுடைய அந்த திருவிழாக்கள் பண்டிகைகள், ஏன்னா உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்பே தீபாவளி திருநாள் களை கட்ட தொடங்கியிருக்கிறேன். சிங்கப்பூரில் எங்கே பார்த்தாலும் தீபாவளி திருநாள் களை கட்ட ஆரம்பித்து விட்டது. அதே போல் ஒவ்வொரு நாடுகளிலும் தீபாவளி திருநாள் களை கட்ட ஆரம்பிக்கும். தீபாவளி திருநாள் அந்த சங்க காலத்தில் இல்லை என்றாலும் கூட, ஆனால் விஜயநகர பேரரசு காலத்துக்கு பிறகு தான் தீபாவளி திருநாளுங்கிறது நடைமுறைக்கு வந்துருக்குது. திருமலை நாயக்கர் காலத்தில். சங்க காலத்தில் கடைபிடிக்கப்பட்ட இந்த பழக்க வழக்கங்கள் அதை பற்றி சொல்லுங்கள்.
Patrikaidotcom நேயர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கம். சங்ககால தமிழர்கள் இயற்கையை வணங்கினார்கள், இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். சங்க காலத்தில் நிலத்துக்கு ஒரு தெய்வம் இருந்தது.
சூரிய வழிபாடு தான் முதல்.
ஆமாம், சூரிய வழிபாடு தொன்று தொட்டு இருக்கிறது. அதுபோக நிலத்து குறிஞ்சிக்கு ஒரு முருகன் என்றும், முல்லைக்கு திருமால் என்றும், அப்படி நம்முடைய மருத நிலத்துக்கு வேந்தன் என்றும் தெய்வங்கள் இருந்தன.
ஐவகை நிலங்களை குறிப்பிட்டு
ஐவகை நிலங்களுக்கும் ஐவகை தெய்வங்கள். கடவுள் என்று சொல்ல மாட்டான், தெய்வங்கள் தான்.
அது தெய்வங்கள்
கடவுள் வேறு, தெய்வம் வேறு, இறைவன் வேறு, அது தனி. அதை நாம் விரிவாக பின் பேசுவோம். ஆனால் நீங்கள் முதலில் கேட்ட இந்த தீப ஒளி திருநாளை பற்றி இன்றைய இளைஞர்களுக்கும் இன்றைய தமிழ் சமூகத்துக்கும் சில புரிதல்களை நான் சொல்ல விரும்புகிறேன். சங்க இலக்கியங்களான 8 தொகை நூல்களில் இந்த நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்தை 8 தொகை என்று சொல்லுகிற அந்த 8 தொகை நூல்களுள் பரிபாடல் என்பது பக்தி பாடல் இருந்தது. அதில் முருகனை பற்றி இருக்கிறது, திருமாலை பற்றி இருக்கிறது, வைகையை பற்றி இருக்கிறது. அதே போல 10 பாட்டில் முதல் பாட்டாக வைக்கப்பட்டுள்ள திருமுருகாற்றுப்படையும் பக்தி பாட்டு தான். அதில் முழுக்க முழுக்க முருகனுடைய அறுபடை வீடுகளை பற்றி செய்திகள் இருக்கின்றன. இந்த பரிபாடலிலும் திருமுருகாற்றுப்படையிலும் எந்த இடத்திலும் தீப ஒளி திருநாள் குறிப்பிடப்படவில்லை. சங்க இலக்கியங்கள் பிற நற்றிணையிலும் ஐங்குறுநூறிலும் போன்ற மற்ற பாடல்கள் கூட பெண்களும் ஆண்களும் வழிபட்ட ஒவ்வொரு மாதத்தில் வழிபட்டார்கள். அவர்கள் கார்த்திகை திருநாளை விளக்கேற்றினார்கள், திருவோணத்தை கொண்டாடினார்கள், வைகையிலே தையிலே நீராடினார்கள், காவிரியிலே ஆடி பெருக்கிலே நீராடினார்கள் என்று பல்வேறு இருக்கு. இன்னும் சொல்லப்போகிறான்.
பொன்னியின் செல்வன்லேயே இந்த ஆடிப்பெருக்கு திருவிழா வந்து இருக்குது.
இருக்கிறது. பொன்னியின் செல்வன் என்பது வந்து அது அந்த கதை கிபி 1000 நடந்தது.
இந்த கல்கி எழுதுன அந்த காப்பியம்,
985 ராஜராஜன் ஆட்சிக்கு வருகிறான், 1015 வரைக்கும் இருக்கிறான், 980. ஆனால் நான் சொல்லுவது இந்த ஆடி பெருக்கு என்பது சங்க இலக்கியத்திலே இருக்கிறது. சங்க இலக்கியத்திலே இளைஞர்கள் சொல்ல வேண்டும்.
அதுதான் அது இல்லை, அதை தான் மேற்கோள் காட்டுறாரு.
ஆமாம், அல்ல அந்த சங்க இலக்கியத்தில் என்ன இருந்து என்றால், இவர் அவருக்கு அதுக்கு மேற்கோள் காட்டுகிறார். அதுக்கு என்ன ஆதாரம் என்றால், சங்க இலக்கியத்திலே நம்முடைய கவியரசு கண்ணதாசன் கூட ஆட்டனந்தி ஆதிமந்தின்னு ஒரு காப்பியம் எழுதினார். அதுதான் பின்னால் ஒரு திரைப்படமாகவே வந்தது. இந்த இப்போ மன்னாதி மன்னன் என்ற திரைப்படமாக வந்தது. அந்த படம் என்னவென்றால், ஒரு சோழ நாட்டு இளவரசியை சேர மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருப்பார்கள். இப்பொழுது நாம் தீபாவளிக்கு அழைக்கிறார்கள் அல்லவா, அதுபோல் ஆடிப்பெருக்குக்கு பெண்களை அழைப்பது வழக்கம். ஆடிப்பெருக்குக்கு முதல் ஆடி இரண்டாம் ஆடின்னு அழைப்பார்கள்.
ஆடிப்பெருக்கு திருவிழாவே பார்த்தீங்கன்னா காவிரி கரையோர பகுதிகளில் மிகப்பெரிய திருவிழா நடக்கும்.
அப்போ இதில் என்னன்னா, அப்படி சேரன் இல்லைங்க, சேரன் வந்து மாமனார் வீட்டுக்கு ஆடிப்பெருக்கு வந்திருக்கிறான். மேடையில் இருக்கிறார்கள். அந்த இளைஞர்கள் எல்லாம் ஆடிப்பெருக்கிலே குதித்து விளையாடுகிறார்கள். அப்பொழுது இந்த சேரன் நானும் குதிக்கிறேன் என்று குதிக்கிறான். காவிரி வெள்ளம் அவனை அடித்து சென்று விடுகிறது. அப்படியே கரையோரி இன்றைக்கு இருக்கிற நாகப்பட்டினத்தில் போய் ஒதுங்குகிறான். அவனை தேடிக்கொண்டு இந்த சோழ இளவரசி அந்த காவிரி நீர் கூட ஓடுகிறாள். இந்த செய்தியை நம்முடைய அகநானூறு பாட்டு ஒன்று பதிவு செய்திருக்கிறது. அப்போது அகநானூறு என்பது கிமு 500. எனவே அந்த ஆடிப்பெருக்கும் தை நீராடலும் இன்னும் சொல்லப்போனால் பின்னாடி வந்த காலத்திலே நம்முடைய மயிலாப்பூரில் இருக்கிற மயிலாப்பூரில் இருக்கிற சிவன் கோயிலில் அங்கே ஒரு பெண் திருஞான சம்பந்தரை மணந்து கொள்ள வேண்டும் இந்த பெண் பாம்பு தீண்டி அவள் சாம்பலாக வைத்திருப்பார்கள். அந்த சாம்பலை அவர் திருஞான சம்பந்தர் வந்தபோது அந்த சிவனேசன் ஐயா கொடுப்பார், இந்த பெண் உங்களுக்காக வளர்த்தேன். உடனே அந்த தேவாரம் பாடி அந்த பெண்ணை உயிர்ப்பிப்பார். இந்த கருத்தை ஏன் சொல்லுகிறேன் என்றால், அப்படி அவர் பாடுகிற பொழுது 12 மாதமும் மயிலாப்பூரிலே என்ன விழாக்கள் இருந்துன்னு பாடுறார். வைகாசி விசாகத்தை பார்க்காமல் போய்விட்டாயே, திருவோணத்தை பார்க்காமல் போய்விட்டாயே, அவிட்டத்தை பார்க்காமல் போய்விட்டாயே, திருக்கார்த்தியை பார்க்கவில்லையே, திருவாதிரையை பார்க்கவில்லையே என்று ஒவ்வொரு மாதத்தையும் சொல்லி சொல்லி பாடுகிற பொழுது நான் சொல்லுவது இது 8ஆம் 9ஆம் நூற்றாண்டு. இன்னைக்கு 1200 வருஷங்களுக்கு முன்னாடி கூட சங்க காலத்திலும் இல்லை, பின்னாடியும் இல்லை, சோழர்கள் காலத்திலும் எந்த செப்பேட்டிலும் எந்த இதில் வந்து தேவாரத்திலும் எந்த இடத்திலும் இல்லை. இது தீபாவளி என்பது திருமாலுடைய அவதாரத்தை தொடர்புடைய கதையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் எந்த ஆழ்வார் பாசுரங்களிலும் நம் தமிழருடைய தமிழ் வேதம், திராவிட வேதம் என்று சொல்லுகிற ஆழ்வார்கள் யாரும் திருமாலை பாடியிருக்கிறார்கள், ராமனை பாடியிருக்கிறார்கள். ஆனால் இந்த குறிப்பு இல்லை. இது முழுக்க முழுக்க ஒரு 400 ஆண்டுகள். அது நான் சொன்னது போல தமிழர்கள் ஏதேனும் ஒரு புதிய ஒன்றை வந்தால் அதை அப்படி கப்பென்று பிடித்துக் கொள்வார். புதியன கண்டதும் விடுவரோ புதுமை பார்ப்பார் என்று கம்பன் சொன்னதைப் போல இன்றைக்கு கூட ஏதாவது ஒரு புதிய அறிவியல் கருவி வந்தால் அதையோடு தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள் அல்லவா, அதை போல. எனவே தீப ஒளி திருநாள் என்பது அது ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பு திருமலை நாயக்கர் மதுரை மாநகரை விழாக்கோலம் பூண வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாதத்திலும் கொண்டு வந்தார். ஆனால் இந்த தீபாவளி என்பது வட இந்தியாவில், அதுவும் வட இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற சமணர்கள், சமணர்கள் தான் இந்த தீபாவளியை முதலில் கொண்டாடினார்கள். நான்காவது தீர்த்தங்கரான மகாவீரர் பவபுரி என்று இன்றும் இருக்கு அந்த ஊரில். அவர் எங்கே உட்கார்ந்து அந்த 2 நாள் தியானம் இருந்து அவர் முக்தி அடைந்த அந்த இரவு தான் அவர்களுக்கு தீபாவளி. முக்தி அடைஞ்ச உடனே என்ன, அவருடைய அருள் பேரருள் நினைந்து எல்லோரும் இந்த தீபமும் தமிழ் இல்லை, ஆவளி, இது தீப ஒளின்னு என்று நாம் சொல்லுகிறோம். இந்த தீபாவளி என்கிற சொல்லை தீபம் கூட்டல் ஆவளி என்று பிரிக்க வேண்டும். ஆவளி என்றால் வரிசை என்று அர்த்தம். தீப ஆவளி தீபாவளி. அதை நாம் தமிழர்கள் அப்படி அதை மாற்றிக்கொண்டார்கள். எனவே தீபங்களை வரிசையாக ஏற்றி இந்த உலகத்தினுடைய இருளை போக்க வந்த மகாவீரர் முக்தி அடைந்த நாளை சமணர்கள் கொண்டாடினார்கள். எப்பொழுதுமே இந்த மதம், இந்து மதம் என்று சொல்லுகிற இந்த மதம், அதற்கு பழைய தமிழர்கள் தமிழ் இலக்கியங்களில் எல்லாம் வைதீக மதம் என்று பெயர். இந்த வைதீக மதம் பிற மதங்களில் இருக்கிற நல்லவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த எந்த மதத்திலிருந்து எடுத்ததோ அதை விட்டுவிட்டு தன்னுடைய மதத்து பண்டிகையாக ஆக்கி கொண்டது போல தீபாவளி என்கிற பண்டிகையை, சமண பண்டிகையை இவர்கள் எடுத்துக்கொண்டு அதற்கு ஒரு கதையை உருவாக்கி, புராண கதையை உருவாக்கி அதை இப்படி வைத்து கொண்டார்கள். ஆனால் ஒரு இது நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்களிலே சமணர்கள் அந்த தீபாவளிக்கு முதல் நாளோடு முதல் ஆண்டு முடிந்துவிடும். தீபாவளி என்று அவர்கள் ஆண்டினுடைய கணக்கினுடைய முதல் ஆண்டை வைத்திருக்கிறார்கள். காரணம், மகாவீரருடைய முக்தி அடைந்தது நாள்தான் அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டின் வரலாறு தொடக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதனால் வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் நீங்கள் சொல்வதைப் போல இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகிலே தமிழர்கள் வாழ்கிற எல்லா நாடுகளிலும் கூட அது இந்த தீபாவளி என்பது தமிழர்களுக்கு எப்பொழுதுமே கொண்டாட்டத்தில் ரொம்ப விருப்பம்.
மாற்று கருத்து இருந்தாலும் மகிழ்வித்து மகிழ்வதில் இணைந்து இணைந்து இருக்கு.
இணைந்து இருக்கிறார்கள்.
அந்த ஒரு நிலைப்பாடு தான்.
அதில் நான் அதாவது நீங்கள் மகிழ வேண்டும், மகிழ்வாக இருப்பதற்கு ஒரு காரணம் வேண்டும். அந்த காரணம் எல்லாம் சரிதான். ஆனால் நாம் இந்த நாளை எது குறித்து கொண்டாடுகிறோம் என்கிற அடிப்படை புரிதல் வேண்டும். தீபாவளியை கொண்டாட வேண்டாம் வேண்டும் என்று சொல்லவில்லை, இதை கொண்டாடுங்கள். ஆனால் இந்த நாள் எது குறித்து வந்தது? இது 5000 ஆண்டு ஒரு நாகரிகம் பண்பாடும் உள்ள ஒரு இனத்திற்கும் இந்த பண்டிகைக்கும் தொடர்பு இருக்கிறதா? அப்படியே இந்த பண்டிகை நமக்கு வந்து சேர்ந்தாலும் நம்மிடத்திலே இந்த ஆண்ட அரசர்கள் இதை கொண்டாடி அதை நாம் ஏற்றுக்கொண்டாலும் கூட அதிலே அறிவுடைமை இருக்கிறதா என்று பொருத்தி பார்க்க வேண்டும். அதனால் தீப ஒளி என்பது நான் இன்றைக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் இருக்கிற இருளை வெளி உலகத்தில் இருக்கிற இருளை போக்குவதற்காக வெளியிலே விளக்கேற்றி வைக்கிற தமிழர்கள் அகத்திலே இருக்கிற அக இருளை போக்குவதற்காக நல்ல கருத்துக்கள் என்கிற ஒளியையும் ஏற்றினால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டு அடைவார்கள் என்று என்னுடைய கருத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுடைய பார்வை வந்து வேறுபட்டு இருந்தாலும் அந்த நாளையும் நீங்களும் வந்து வரவேற்று அந்த ஒரு அந்த இருள் என்ற அகற்றை
ஆனால் இந்த கொண்டாட்டத்துக்கு பின்னால் அந்த கதை இருக்குது என்று நம்பாதீர்கள், அதுதான் முக்கியம்.
இதில் அதாவது வந்து நரகாசுரன் உள்ளிட்ட அந்த கதைகளை வந்து அதுவும் சொல்லப்படுகிறது.
ஆமாம், அந்த கதையை நாம் அந்த கதைக்குள் சென்றால் அது பலர் மனது புண்படலாம். ஏன்னால் அந்த கதையிலே ஒரு புராணங்கள் என்று வந்தாலே நம்பிக்கை தான். புராணங்கள் என்றாலே அறிவுபூர்வமான ஆய்வு செய்தால் புராணங்கள் தப்பாது. எனவே அது ஒரு நம்பிக்கை. ஒரு மதத்தைச் சேர்ந்தவர்கள் அதை எழுதியவர்கள் யாருக்காக எழுதினார்களோ, யாருடைய நம்பிக்கை எழுதினார்களோ அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் பொதுவாக தமிழர்கள் எப்பொழுதும் அறிவு சார்ந்தவர்கள். சங்ககால தமிழர்கள் மட்டுமல்ல, பின்னால் எத்தனையோ மதங்கள் இங்கே வந்தன, எத்தனையோ மொழி பேசுகள் வந்தார்கள். இருந்தாலும் அடிப்படையாக எல்லா தமிழனும் அறிவுக்கு தன்னுடைய முதலிடத்தை கொடுக்கிறவன். எனவே அந்த அறிவுள்ள தமிழினம் நாம் கொண்டாடுகிற இந்த பண்டிகையின் பின்னாடி இருக்கிற சொல்லப்படுகிற இந்த கதைக்கு தொடர்பில்லை என்ற ஒரு கருத்தை புரிந்து கொண்டாவது நீங்கள் பண்டிகையை கொண்டாடுங்கள்.
அதில் பண்டிகை கொண்டாட வேணாங்கல்ல, அதை கொண்டாடணும்.
அது நான் சொல்றேன். ஆனால் நீங்கள் கொண்டாடுகிற பண்டிகைக்கு பின்னால் சொல்லப்படுகிற கதைக்கும் புராணத்திற்கும் இந்த பண்டிகைக்கும் தொடர்பில்லை. அவ்வளோதான்.
அதில் தெளிவடைய வேண்டியது உங்களுடைய கடமை.
அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதான் ஒரு தமிழ் பேராசிரியர் என்ற முறையிலே தமிழருடைய பண்பாட்டு சிறப்பில் பெருமிதமும் மகிழ்ச்சியும் உடைய உலக இனத்திலும் உலக மொழியிலும் முதன்மையாக இருக்கிற ஒரு தமிழினம் தன்னுடைய கருத்தில் எப்பொழுதும் அறிவுடைமையாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி, அதுமாதிரி தைத்திருநாள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு நிகராக இந்த கொண்டாட்டத்தில் வந்து ஈடுபடுறாங்க. இந்த பண்டிகைகள் மட்டும் இல்லை, அதாவது வெளிநாட்டில் இருக்கிற முருகன் கோயில்களில் நடைபெறுகின்ற வைகாசி விசாகம், அதே மாதிரி தைப்பூசம் நிறைய. அது போல் ஜெர்மனிலேருந்து ஹம் காமாட்சியம்மன் கோயில் தேர் திருவிழா வந்து திருவாரூர் தேர் திருவிழா மாரி அவ்வளவு கூட்டங்கள். அங்கே நீங்கள் போய் ஜெர்மனியில் போய் இறங்குனீங்கன்னா அங்கே அந்த ஜெர்மனி ரயில்வே நிலையத்துலேருந்து ஹம் காமாட்சியம்மன் கோயிலுக்கு உங்களை அழைத்து செல்லுகின்ற பேருந்தில் வந்து தமிழில் தான் ஹம் காமாட்சி அம்மன் கோயில்னு உங்கள் அந்த பெயர் பலகை கூட தமிழில் தான் இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தான்.
நான் அதே போல் நிறைய நாடுகளில் அந்த திருவிழா கொண்டாட்டங்களில் சற்றும் நமக்கு குறையாத அளவில் தான் வந்து அங்கே உள்ள தமிழர்கள் ஈடுபட்டு வருகிறாங்க. இதெல்லாம் எதை காட்டுது ஐயா?
அதாவதுங்க, ஒரு மனித வாழ்க்கையில் செல்வமும் பொருளாதாரமும் வளமையும் கூட கூட கொண்டாட்டங்கள் பெருகும்.
கொண்டாட்டங்களை கொண்டாடுகிறவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்த படிநிலையில் இருக்கிற பொழுது எப்பொழுது மனிதன் தன்னை விட மேலே இருக்கிறவனைப் போல் தான் செய்ய வேண்டும் என்று நினைப்பான். தன்னை விட பொருளாதாரத்திலும் பதவியிலும் வாழ்க்கை தரத்திலும் மேலே உள்ளவனை பார்த்து அவனை பார்த்து தான் தான் செய்ய வேண்டும் என்று நினைப்பான். இருசக்கர வண்டி வைத்திருக்கிறவன் கார் வாங்க வேண்டும் நினைக்கிறான். அதே மாதிரி அந்த கார் வைத்திருக்கிறவன் என்னென்ன கொண்டாட்டங்களை செய்கிறானோ அவனைப் போல் நாமும் செய்து அவனுக்கு நான் சமம் என்று நிரூபிக்க விரும்புகிறான். நீங்கள் சொன்ன அயல்நாடுகளில் எல்லாம் தமிழ்நாட்டு தமிழர்களை விட அயல்நாட்டு தமிழர்களுக்கு வளம் அதிகமாக இருக்குது, செல்வம் அதிகமாக இருக்கிறது, அவருடைய பொருளாதாரத்தில் வலிமையாக இருக்கிறார்கள். எனவே பொருளாதாரம் கூட கூட ஒரு திருநாளை கொண்டாடுவதற்கான செலவு பற்றி அவர்கள் கவலை இல்லை. அவர்களுடைய நோக்கம் இந்த நாளில் நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியாக என்னுடைய மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நான் என்ன செலவு செய்து அந்த மகிழ்ச்சியை பெற்றாலும் மகிழ்ச்சி தான் என்னுடைய நோக்கம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கும் கூட தமிழ்நாட்டில் பார்த்தால் இந்த வசதி படைத்தவர்கள், வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறவர்கள், அவர்கள் தங்களுக்கான மகிழ்ச்சியை தேடுகிற பொழுது வசதியில் குறைந்தவர்கள், வாய்ப்பு குறைந்தவர்கள் கூட அவர்களைப் போல் இருக்க வேண்டும் நினைத்து கடன்பட்டு துன்பப்பட்டு அந்த ஒரு நாள் மகிழ்ச்சிக்காக ஓராண்டுக்கான சேமிப்பை இழக்கிறார்கள். அதுதான் வந்து அங்கே அயல்நாட்டு தமிழர்களுக்கும் நம்முடைய நாட்டு தமிழர்களுக்கும் இருக்கும். அயல்நாட்டு தமிழர்களுக்கு அந்த ஒரு நாள் செலவு என்பது ஒரு பெரிய பொருட்டில்லை. அவர்கள் மாத ஊதியமோ அவர்களுடைய தொழிலோ அவருடைய வருமானமோ அதுக்கு ஈடு கொடுக்கும். ஆனால் தமிழ்நாட்டு தமிழர்கள் இங்கே அயல்நாட்டு தமிழர்களுக்கு இணையான செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கொண்டாடட்டும். ஆனால் அவர்களைப் போல் செய்ய வேண்டும் என்று பொருளாதாரத்திலே சற்று குறைவாக உள்ள தமிழனும் அந்த போலச் செய்தல் என்கிற அதற்காக இந்த ஒரு நாளுக்காக, ஒரு நாள் கொண்டாட்டத்திற்காக அவன் ஓராண்டு சேமிப்பு இழக்கிறான் என்பதுதான் வருத்தமாக இருக்கிறது. இதைத்தான் நான் உணர வேண்டும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் மகிழ்ச்சியினுடைய காரணத்தை புரிந்து கொண்டு, மகிழ்ச்சி என்பது மனம்தான் காரணம். புத்தாடை அணியுங்கள், என்ன இனிப்புகளை செய்யுங்கள், உண்ணுங்கள், நண்பர்களோடு பழகுங்கள், மகிழ்ந்து எல்லாம் இருங்கள். ஆனால் இதை தாண்டி உடலுக்கு கேடு விளைவிக்கிறவற்றையோ நீங்கள் செய்யக்கூடாது இந்த தீபாவளி திருநாள் என்று நான் பணிபுரி கேட்டுக்கொள்கிறேன்.
அதற்கும் இலக்கை வைத்து ஒரு விதமான கட்டமைப்பு பணிகளை வந்து தீவிரமாக நடைபெற்று வருவதாக செய்தியில் வருகின்ற தகவல்கள் புள்ளி விவரத்தோடு தெரிவிக்கின்றன.
அது
அதை படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது சமூக கவலையும் சமூக அக்கறையும் நம்மளை வந்து அதிகமாக தள்ளுகின்றது.
அதான் நான் சொல்கிறேன், அந்த ஒரு நாள் அந்த ஒரு நாளில் கல் உண்டால்தான் மது உண்டால்தான் மகிழ்ச்சி என்று நினைக்கிற அந்த மனப்பான்மை இருக்கிறது அல்லவா, அது கொஞ்சம் நண்பர்களோடு நீங்கள் சந்திக்கிற போது மகிழ்ச்சியாக இருங்கள். ஆனால் அன்றைக்கு மட்டும் அந்த அவ்வளவு அதிகமான விற்பனைக்கு காரணமே அந்த அளவுக்கு மீதியான செலவு பண்ணலாம் என்கிற ஒரு அந்த மனநிலை மாற வேண்டும்.
தமிழ் என்ற இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. அந்த சங்க காலத்திலே பார்த்தீங்கன்னா இது போன்ற அந்த கேளிக்கை களியாட்டங்களில் தவிர்த்து தானே நம்ம தமிழர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. வாழ்வியல் முறையே பார்த்தீங்கன்னா மற்ற உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு விதமாக தான் அவங்களுடைய வந்து வாழ்வியல் நெறிமுறைகள் அப்படி தான் அமைந்திருந்தன. இப்போலாம் பார்க்குற பொழுது, படிக்கிற பொழுது நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் ஏற்படுகிறது.
காரணம், சங்ககால தமிழர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை 9 நாளி உடுப்பது இரண்டேன்னு சொன்னான். ரெண்டே விட தான், கீழே ஒரு வேட்டி மேலே ஒரு துண்டு தான் போடுவான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய சங்க காலத்தில் ஆனால் சங்க காலத்தில் சட்டையும் இருந்தது.
சங்க காலத்தில் சட்டம் இருந்தது.
சட்டை இருந்தது. அதுக்கு நமக்கு பேரே மெய்ப்பைன்னு பேர்.
ஓ,
மெய்ப்பைங்கிறது சிலப்பதிகாரத்திலே வருது. அது வந்து இப்போ வந்து ஒரு அரசனை பார்க்க போகிற போது, ஒரு திருவிழாவுக்கு போகிற போது, அந்த மாதிரி இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கு பார்த்தீர்களானால் நீதிமன்றத்துக்கு போகும்போது சில பேர் கோர்ட்டு போவாங்க. இப்போ நீங்கள் ஆட்சி பணியாளர்கள் சாதாரணமாக இருப்பாங்க. மற்ற இடத்துல எங்கேயாவது ஒரு பெரிய ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ வந்தாரா என்ன செய்கிறாங்க, ஒரு கோட்டு போட்டு போகிறாங்களே. அது மாதிரி இப்போ சிலப்பதிகாரத்தை என்ன வருதுன்னா, இந்த பொற்கொள்ளன் அரசனை பார்க்க போகிறான், அப்போ அந்த மெய்ப்பை போட்டு போனான்னு இருக்குதுல சிவ சிந்தாமணியில் வருது. ஆனால் இயல்பாக இருக்கும்போது வேட்டி கட்டியிருப்பான். இப்போ இன்றைக்கி அங்கவஸ்துன்னு சொல்கிறாங்களே, அது நான் வந்து தமிழில் கொடுந்தானைன்னு பேர். கொடுன்னா வளைவுன்னு அர்த்தம். அப்படி இப்படி போட்டு மடிச்சிருவான். அந்த அப்படி மடித்து போடுறது தானேன்னா அந்த மடித்து அப்படி போட்டு மடிச்சுட்டு அப்படி போட்டு வெட்டிக்கிட்டு போகிறது தான். அது மாதிரி உணவு ரொம்ப எளிமை. அது காரணம் அவங்களுக்கு மகிழ்ச்சி இருந்தது, விழாக்களும் இருந்தன, அவர்கள் இருந்தார்கள். ஆனால் சங்க இலக்கியத்தில் நீங்கள் சொல்வது போல் நான் உண்மையை மறைக்கக்கூடாது என்பதால் சொல்லுகிறேன். சங்க இலக்கியத்தில் மது அருந்தும் பழக்கம் இருந்தது தமிழர்களுக்கு. தமிழர்களுக்கு சங்க இலக்கியத்தில் மது அருந்துதல் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு செயலாகவே காட்டப்பட்டிருக்கு. ஆனால் இப்படியான களியாட்டங்கள் தன்னை மறந்து அப்படியான ஒரு இடத்திலும் இல்லை.
அது அதியமானும் அவ்வையும் கல் குடித்து கதைத்தார்கள் என்ற தகவலும் இருக்குது.
அந்த
அது உண்மையா இல்லையா?
உண்மை. அவ்வை பாடியிருக்கா. அவ்வை அதியமான் செத்த போது அவளுக்கும் அதியமானுக்கும் இருந்த நட்பை பற்றி பாடுகிறார். சொல்றா, ஒரு நாள் செல்லலும் பல நாள் செல்லலும் பல நாள் பலரோடு நான் பயின்று வந்தாலும், நான் உன்னை பார்க்க ஒரு நாளைக்கு வரல, பல நாளைக்கு வரல, பல நாள் பலரோடு வந்திருக்கேன். ஆனால் என்ன, என்னை முதல் நாள் எப்படி வரவேற்றி அப்படி வரவேற்பேன். பாருங்க, ஒருத்தன் புதுசாக வந்தானா அப்போ முதல் நாள் ஒன்று வரவேற்பான். அவனே தினம் தினம் வந்தானா முதல்ல வரவேற்பு இன்னைக்கு யாரும் கொடுக்கறதில்ல. அவள் எழுதுகிறாள், பல நாள் பலரோடு பயின்று வந்தினும் தலைநாள் விருப்பினன் மாதோ. முதல் நாள் என்னை எந்த அன்போடு பார்த்தியோ. அப்போ தான் சொல்கிறேன், சிறுகட்பெரினே எமக்கேயும் மண்ணே. நீ கொஞ்சம் தான் கல் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோ, அது எனக்கு கொடுத்துருவேன், நான் குடிக்கிறத பார்த்துட்டு மகிழ்ச்சிடுவேன். பெருகட்பெரினே ரொம்ப வச்சிருந்தேன்னா எமக்கீந்து தான் உண்ணும் மண்ணே. அது விருந்தினர்களை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிகமான அவ்வைக்கு கொடுத்த கல் பணங்கள் தென்னங்கள் இல்லைங்க.
அது இந்த நம்முடைய மூங்கில், அந்த மூங்கிலுடைய ரெண்டு பக்கத்தையும் வெட்டிட்டோம்னா கணுவில் நடுவில் ஓட்டை இருக்கும். அந்த ஒரு பக்கத்தை மூடிட்டு ஒரு பக்கத்தில் தேன் அதை ஊற்றி அந்த இன்னொரு பக்கத்தையும் மூடி அந்த மூங்கில பூமியை தோண்டி புதைத்து வைத்து விடுவார்கள். ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டு கழிச்சு தான் அதை எடுப்பாங்க. அதுதான் அந்த தேரல்னு பேர்.
அது அந்த காலத்துலேயே அந்த சுண்ட கஞ்சின்னு சொல்கிறது பழக்கம்
அது இது வந்து பிரான்ஸ் நாட்டில் இருக்குது. அவன் என்ன பண்ணுவான், அந்த திராட்சை ரசத்தை இப்படி பூமியில் போச்சு வைப்பான்
பிரான்ஸ் நாட்டில்.
ஆமாம், அதுமாதிரி நம்மால் வந்து தேனை அப்படி போச்சு வச்சுருக்கான். வச்சு அது ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டு அதை தான் அதுதான் கொடுப்பான் அவைக்கு. அதனால் தமிழர்களுக்கு மகிழ்ச்சி என்றால் மட்டுண்டு மகிழ்தல்னே சொல்லிருக்கு. இப்போ அரசன் வந்து ஒரு போருக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க, அந்த போரில் வெற்றி பெற்றான்னா அந்த போர் வீரர்கள்லாம் கொடுத்துட்டு சுற்றி போர் வீரர்கள் இருப்பார்கள், எல்லோருக்கும் மது கொடுப்பான். இவனும் மது அவர்களோடு சேர்ந்து மது அருந்தி அவர்கள் கை கோர்த்து கொண்டு ஆடி மகிழ்வார்கள் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் இப்படி இலக்கு வைத்து கொண்டு 40 கோடி 50 கோடி அப்படி இல்லாமல் அதை ஒரு பழக்கமாக அந்த எந்த பாடலிலும் 2580 பாட்டில் சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டில் கூட ஒருவன் குடித்து விட்டு பிற பெண்ணோடு தவறாக நடந்தான், பிறரை கொலை செய்தான், பிறருக்கு துன்பம் செய்தான் என்கிற பதிவே இல்லை. அதுதான் நம்ம அதை தான் சொல்லுவதுன்னா, பழைய தமிழனுக்கு இருந்த அந்த விருந்தோம்பல்ல நீங்கள் மது வைக்கிற, ஆனால் அவனுக்கு இருந்த பண்பாடு உன்ட்ட இல்லையே. அது அப்புறம் நீ அந்த பண்பாடை பின்பற்றாத நீ அவன் பின்பற்றிய அந்த மது உண்ணதில் மட்டும் ஏன் பின்பற்ற? இன்னைக்கு அது அவருக்கு அவங்க காலத்தில் அவங்க உடல் ரொம்ப ஆரோக்கியம். எல்லா தமிழனும் நான் தான் சொல்லுவேன், எல்லா தமிழனும் 6 அடி உயரம் 3 அடி அகலம் இருந்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு இப்போ இல்லை. இப்போ நமக்கு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா அவங்கெல்லாம் 100 கிலோ உளுந்தை வந்து தானே தூக்கி முதல்ல வச்சு நடப்பாங்கம்பாங்க. ஏன்னா அவங்க சாப்பிட்ட அப்படி சாப்பாடு. ஆனால் இந்த காலத்துக்கு ஏற்ற வகையில் உணவு நீங்கள் கொள்ள வேண்டுமே தவிர இது வந்து மகிழ்ச்சிக்குரிய ஒரு நாளாக ஏற்றுக்கொள்ளுங்கள், மற்றவற்றை தவிர்த்து விடுங்கள்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி. உங்கள் அனைவரையும் நான் இந்த தொலைக்காட்சி வழியாக சந்தித்த மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.